உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ரகளைகள் ஆரம்பம். பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
நீ எல்லாம் மனுஷனா போயா?
வேணா சொல்றத கேளு.
மெயின் தலையே போயிடுச்சு.
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
Should we bow? Yeah, he's a king. Seems like.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா.
உம்மால நான் பெரிய இவன் தான்டா.
பாடியை டைட் பண்ணி காட்டுறான் மாமி. ஏன்டா கிங்காங், நான் ஐயர்லயே ஒரு ரவுடி ஐயர் ஆக்கும். இதெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ.
கையால் அணைகட்டி தடுக்கிறதுக்கு நான் ஒன்னும் கால்வா இல்லடா, காட்டாறு.
வெளிச்சத்துல இருக்கிறவன் தாண்டா இருட்டை பார்த்து பயப்படுவான். நான் இருட்டிலேயே வாழ்றவன்.
ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடா.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
நான் எலிதான், ஆனா மலையை அடிவாரத்திலிருந்து குடைவேன்.
என்ன ஸ்கூல் பையனை கொண்டு வந்து மிரட்டுறியா?
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
உன் பின்னாடி 100 பேர் இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம், ஆனா ஏன் முன்னாடி ஒரே ஒருத்தன் தான்.
நான் ராஜா, நான் ராஜா.
டம்மி பாபா ஒரிஜினலா இருந்தா இங்க வச்சவனா கியோமையோ கியோமையோன்னு கத்தும். பாருங்க, கத்தவே இல்லை.
என்ன வேணாலும் ஆடலாம்ன்ற அவனுங்களோட அந்த திமிரு அடக்கணும்னு தான் அப்படிதான் பண்ண. திரும்ப வந்தா திரும்பவும் அடிப்பேன். That's all. I don't care about anyone.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு. நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.